ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல Pechi படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் balasaravanan, gayathrie சங்கர் முக்கிய ரோலில் நடிச்சிருக்காங்க. இது கொல்லிமலை காட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு அமானுஷ கதை. கொல்லிமலை காட்டுக்குள்ளே அட்வென்ச்சராக ட்ரெக்கிங் போகிறதுக்கு மீனா, சரண், சாரு, ஜெரி, சேதுன்னு 5 ஃப்ரெண்ட்ஸ் டிசைட் பண்ணி கிளம்புறாங்க. அவங்களுக்கு அந்த ஊரில் எக்ஸ் ஃபாரஸ்ட் கார்டாக இருந்த மாரியை கைடாக துணைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. மாரிக்கு இருக்க அனுபவத்தால் காட்டில் இருக்க மிருக நடமாட்டத்தையும் அப்படியே தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு ஒரு இடத்தை பற்றின எச்சரிக்கையும் அப்பப்போ விடுறாரு. இந்த அறிவுரை எச்சரிக்கைலாம் இவங்களுக்கு எரிச்சல் விட்டுது. அதுக்கு மேலே ஜனம் உசுப்பேத்த மாறி எவ்வளோ தடுத்தும் கேட்காம சாருவும் சேதுவும் அந்த தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ள போய் செல்ஃபி எடுத்து அனுப்புறேன்னு நுழையிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, அந்த காட்டுக்குள்ள இருக்க அமானுஷ சக்தி தான் என்ன, இவங்களால உயிரோட காட்டை விட்டு வெளியே வர முடிஞ்சதா இல்லையா என்பதுதான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படம் விவரிக்க முடியாத விஷயங்க, கண்ணுக்கு தெரியாத சக்திங்க, விசித்திரமான சத்தங்கன்னு ஒரு மாதிரி அசாதாரணமான எலிமெண்ட்ஸ் எல்லாம் கலந்துருக்க படம். இதெல்லாம் ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் ஏற்பட்டால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு நல்ல அடர்ந்த காட்டை வேற செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்ப சம்பவமே நமக்கு ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணுது. அடுத்து அந்த தடை செய்யப்பட்ட பகுதிக்கான பில்டப்பை நம்ம சொல்ல போறியா இல்லையான்ற அளவுக்கு ஏற்றி, அடுத்து Pechi யாரு, அது வெளியே வந்தால் என்ன பண்ணுன்ற ஒரு ஃபிளாஷ்பேக் வேற கொடுத்து இன்னும் சுவாரஸ்யமாக்குது. இதுக்கப்புறம் அந்த கருத்தை ஊடு பொம்மை, Pechi இருந்த பாழடைந்த வீடு, வயசான பேச்சுன்னு அங்கங்கே தெரிய வச்சு கேரக்டர்லையும் நம்மையும் பயத்தில் சுத்த விடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பல படங்களில் பார்த்திருந்தாலும் அந்த அடர்ந்த காட்டில் இந்த 6 பேரோட தவிப்பும் அனுபவமும் கடைசி வரை பார்க்க வைக்குது. உருவங்க காற்றுல கரைஞ்சு போகிறது, நல்ல சவுண்ட் எஃபெக்டோட ஆளை டப்புன்னு தூக்குற எஃபெக்ட்லாம் நல்லா வந்திருக்கு. அதனால இப்படி இருக்க இந்த படத்தை ரொம்ப யோசிக்காம ஒரு த்ரில்லுக்காக பார்த்தா ரசிக்கலாம். எனக்கு இதில் குறைகளை விட சாதாரணமாக ஒரு இடத்துக்கு போனால் நம்ம பண்ணாத பல விஷயங்களை திணிச்சிருக்கிறது தான் எரிச்சல் மூட்டுது. ஆரம்ப சீனில் காட்டோட அமைதியை ரசிக்காம அங்கேயும் ஹெட்ஃபோனில் பாட்டை கேட்கறது, குரூப்பை விட்டு தனியாக போகிறது, 5 லட்சம் கேமரான்னு சொல்லிட்டு கழுத்திலே கிடக்க வேண்டியதை காரணம் இல்லாமல் விட்டுட்டு திரும்ப வந்து தேடுறது, முக்கியமான தாயத்துன்னு சொல்லிட்டு அதை தொட்டா அருந்து போகிற மாதிரி மெலிசான கயிற்றுல கட்டி அதை வேற வெளியில தொங்க போட்டுட்டு வரதுன்னு நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆனால் இதில் எரிச்சலோட உச்சத்துக்கு போகிறது கண்ணு முன்னாடியே ஒரு ஆள் மறையிறதை பார்த்துட்டும் அங்கிருந்து உடனே விலகாம நீளமா வசனம் பேசுகிற சீனை சொல்லணும். மொத்தத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி இதை பற்றிலாம் யோசிக்காம பார்த்துட்டு வந்தீங்கன்னா கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை ரசிப்பீங்க. இதோட சீக்குவலுக்காகவும் காத்திருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.